ஆயிரத்து எழுநூற்று எண்பதாம் ஆண்டு சிவகங்கை மண்ணில் ஒரு பெண் ஆங்கிலேய படைகளுக்கு எதிராக போர் முரசு கொட்டினார். அவர் பெயர் VeluNachiyar. ஆனால் இது வெறும் போரல்ல, இது பழிவாங்கும் போர். தன் கணவனை கொன்ற ஆங்கிலேயர்களுக்கு எதிரான பழிவாங்கல். ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஏழு சிப்பாய் கலகத்திற்கு எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு Tamil ராணி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போரிட்டு வெற்றி பெற்றார். ஆனால் இந்த வரலாறு இன்று யாருக்கு தெரியும்? VeluNachiyar ஜனவரி மூன்று ஆயிரத்தி எழுநூற்று முப்பது அன்று ராமநாதபுரம் அரச குடும்பத்தில் பிறந்தார். ராணி சகந்தாவுக்கும் செலுமுத்து சேதுபதிக்கும் மகளாக. அவரது தந்தை ராமநாதபுரத்தை ஆண்ட மறவர் மன்னர். ஆனால் வேலுநாச்சியாரின் வாழ்க்கை சாதாரண இளவரசியின் வாழ்க்கையாக இருக்கவில்லை. அவருக்கு மார்ஷல் ஆர்ட்ஸ், குதிரை சவாரி, வில்வித்தை, வாள் சண்டை கற்றுக் கொடுக்கப்பட்டது. ஆண்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும் படைத்துறை பயிற்சிகள் அனைத்தும் அவருக்கு வழங்கப்பட்டன. இது மட்டுமல்ல, VeluNachiyar பல மொழிகள் கற்றுக்கொண்டார். Tamil, தெலுங்கு, உருது, ஆங்கிலம், பிரெஞ்சு மொழிகளில் வல்லவராக இருந்தார். இதுவே பிற்காலத்தில் அவரது மிகப்பெரிய ஆயுதமாக மாறியது. தன் எதிரிகளின் மொழியை புரிந்து கொள்ளும் திறன், இது அவருக்கு போரில் பெரும் மேன்மையை கொடுத்தது. ஆயிரத்தி எழுநூற்று நாற்பத்தி ஆறில் VeluNachiyar சிவகங்கை சீமை மன்னர் முத்து வடுகநாத பெரிய உடையத்தேவரை மணந்தார். இந்த திருமணம் இரு வலிமையான மறவர் அரசிகளை இணைத்தது. ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பதுகளின் சிவகங்கை சீமை செழிப்பான நாடாக இருந்தது. ஆனால் தென்னிந்தியாவில் ஒரு புதிய சக்தி எழுந்து கொண்டிருந்தது. BritishEastIndiaCompany. Madurai நவாப், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர் அனைத்து இடங்களிலும் ஆங்கிலேயர்கள் தங்களது செல்வாக்கை பரப்பிக் கொண்டிருந்தார்கள். சிவகங்கை சீமை அவர்களுக்கு அடுத்த இலக்காக இருந்தது. ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்தி இரண்டு ஜூன் மாதம் கள்ளர்கோட்டை. அன்று நடந்த ஒரு போர் வேலு நாச்சியாரின் வாழ்க்கையையே மாற்றியது. அவரது கணவர் முத்து வடுகநாதர் அந்த போரில் கொல்லப்பட்டார். அவரது மகன் வேள்ளாச்சியும் போரில் இறந்தார். ஆர்காட் நவாபின் படைகளுடன் கூட்டு சேர்ந்த ஆங்கிலேய படைகள் சிவகங்கையை கைப்பற்றினர். VeluNachiyar தன் மகள் வெள்ளாச்சியுடன் தப்பி ஓட வேண்டியதாயிற்று. ஆனால் அவர் ஓடவில்லை. அவர் திட்டமிட்டார், பழிவாங்க. கள்ளர்கோட்டையிலிருந்து தப்பிய VeluNachiyar திண்டுக்கல் பாளையாக்கோட்டைக்கு சென்றார். அங்கே கோபாலநாயக்கர் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அவர் வேலு நாச்சியாருக்கு அடைக்கலம் கொடுத்தார். எட்டு ஆண்டுகள் VeluNachiyar திண்டுக்கலில் அடைக்கலம் பெற்றார். ஆனால் அந்த எட்டு ஆண்டுகளும் வெறும் காத்திருப்பு அல்ல, அது ஒரு மகா திட்டத்தின் தயாரிப்பு காலம். VeluNachiyar தனியாக இல்லை. அவரது விசுவாசமான அமைச்சர்கள், படைத்தளபதிகள் அவருடன் இருந்தனர். குறிப்பாக ஒரு பெண், Kuyili.
Kuyili வேலு நாச்சியாரின் தளபதி, உதவியாளர் மட்டுமல்ல, அவர் மகப்பேறு இல்லாத ஒரு வீரப் பெண். இந்தியாவின் முதல் பெண் தற்கொலைப் படை தளபதியாக வரலாற்றில் இடம்பெற்றவர். அந்த எட்டு ஆண்டுகளில் வேலு நாச்சியார் பல முக்கியமான கூட்டணிகளை ஏற்படுத்தினார். முதலாவதாக மைசூர் சுல்தான் ஹைதர் அலி. ஹைதர் அலியும் ஆங்கிலேயர்களுக்கு எதிரியாக இருந்தார். வேலு நாச்சியார் அவருடன் கூட்டணி அமைத்தார். ஹைதர் அலி அவருக்கு படைகள், ஆயுதங்கள், பொருளாதார உதவி வழங்க ஒப்புக்கொண்டார். இது மட்டுமல்ல, வேலு நாச்சியார் தென் மாவட்டங்களின் மறவர் மற்றும் கள்ளர் சமூக தலைவர்களை ஒன்றிணைத்தார். இவர்கள் காடுகளை நன்கு அறிந்தவர்கள், கெரில்லா போர் முறைகளில் வல்லவர்கள். வேலு நாச்சியார் இந்த மக்களின் ஆதரவை பெற்றார். அவர்களது நம்பிக்கையை பெற்றார். அவர் ஒரு புதுமையான படை அமைப்பை உருவாக்கினார். வீர பெண்களை தேர்வு செய்து அவர்களுக்கு படைத்துறை பயிற்சி அளித்தார். Kuyili தலைமையில் ஒரு பெண்கள் படை உருவாக்கப்பட்டது. இது அந்த காலத்தில் மிகவும் புரட்சிகரமானது. பதினெட்டாம் நூற்றாண்டில் ஒரு பெண் ராணி பெண்கள் படையை உருவாக்குவது இது வரலாற்றில் அரிதான நிகழ்வு. ஆயிரத்தி எழுநூற்று எழுபது முதல் ஆயிரத்தி எழுநூற்று எண்பது வரை வேலு நாச்சியாரின் படைகள் தீவிரமாக பயிற்சி பெற்றன. வில்வித்தை, வாள் சண்டை, குதிரை சவாரி, கெரில்லா போர் தந்திரங்கள் அனைத்தும் கற்றுக் கொடுக்கப்பட்டன. ஆனால் வேலு நாச்சியார் ஒரு விஷயத்தையும் கவனித்தார். ஆங்கிலேயர்களின் படையமைப்பு, அவர்களது பலவீனங்கள், அவர்களது போர் முறைகள். அவர் உளவாளிகளை அனுப்பி தகவல்கள் சேகரித்தார். இந்த எட்டு ஆண்டுகளில் வேலு நாச்சியார் வெறும் அகதியாக இல்லை. அவர் ஒரு மகா திட்டத்தை வடிவமைக்கும் மூலோதியாக இருந்தார். அவரது மகள் வெள்ளாச்சியும் இளம் வயதில் படைத்துறை பயிற்சி பெற்றார். தாயும் மகளும் சேர்ந்து பழிவாங்கும் சபதம் எடுத்தார்கள். ஆயிரத்தி எழுநூற்று எண்பது வேலு நாச்சியார் தயாராக இருந்தார். அவரிடம் ஒரு வலிமையான படை இருந்தது. ஹைதர் அலியின் ஆதரவு இருந்தது. உள்ளூர் மக்களின் நம்பிக்கை இருந்தது. இப்போது நேரம் வந்துவிட்டது சிவகங்கையை மீட்க, தன் கணவனின் கொலைக்கு பழிவாங்க, ஆங்கிலேயர்களுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்க. ஆயிரத்தி எழுநூற்று எண்பதாம் ஆண்டு வேலு நாச்சியாரின் படைகள் திண்டுக்கல்லிலிருந்து புறப்பட்டன. ஹைதர் அலியின் படைத்தளபதி மருது பாண்டியரும் அவரது சகோதரர் சின்ன மருதுவும் கூடுதல் படைகளுடன் உதவினார். இது ஒரு கூட்டணி படை. மறவர்கள், கள்ளர்கள், ஹைதர் அலியின் வீரர்கள், பெண் போராளிகள் அனைவரும் சேர்ந்து ஒரே நோக்கத்துடன். வேலு நாச்சியார் நேரடி போரை தேர்ந்தெடுக்கவில்லை. அவர் கெரில்லா தந்திரங்களை பயன்படுத்தினார். இரவு நேர தாக்குதல்கள், திடீர் சோதனைகள், எதிரியின் விநியோக வழிகளை துண்டித்தல் இவையெல்லாம் வேலு நாச்சியாரின் போர் முறைகள். அவரது முதல் இலக்கு சிவகங்கை கோட்டையை சுற்றியுள்ள ஆங்கிலேய படை முகாம்கள். இந்த முகாம்களை ஒவ்வொன்றாக தாக்கி கைப்பற்றினார்.
ஆங்கிலேயர்கள் திகைத்து போனார்கள். ஒரு பெண் ராணி இவ்வளவு திறமையாக படை நடத்துவார் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் மிகப்பெரிய பிரச்சனை இன்னும் இருந்தது. ஆங்கிலேயர்களின் ஆயுதக் கிடங்கு. சிவகங்கை கோட்டைக்கு அருகில் ஆங்கிலேயர்கள் ஒரு பெரிய ஆயுதக் கிடங்கை பராமரித்தார்கள். அதில் துப்பாக்கிகள், வெடிமருந்துகள், பீரங்கிகள் இருந்தன. அந்த கிடங்கை அழிக்க வேண்டும். இதுவே வேலு நாச்சியாரின் மூலோதியம். இங்கே Kuyili வரலாற்றில் நுழைகிறார். Kuyili முன் வந்தார், நான் அந்த கிடங்கை அழிக்கிறேன் என்று. அவர் ஒரு தற்கொலை பணியாளி ஆனார். இந்தியாவின் முதல் பெண் தற்கொலைப்படை தளபதியாக வரலாற்றில் இடம்பெற்றவர். Kuyili தன் உடலில் வெடிபொருட்களை மறைத்துக் கொண்டு ஆங்கிலேய முகாமிற்குள் சென்றார். காவலர்களை தாண்டி ஆயுதக் கிடங்குக்குள் சென்றார். அங்கே தன்னை தீக்கிரையாக்கி கிடங்கை வெடிக்க வைத்தார். இது இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் ஒரு முக்கியமான நிகழ்வு. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஒரு பெண் தற்கொலை பணியை மேற்கொண்டார். இது இருபதாம் நூற்றாண்டின் சுதந்திர போராளிகளுக்கு முன்பே நடந்த வீர செயல். Kuyili தியாகம் வீணாகவில்லை. ஆங்கிலேயர்களின் பெரிய ஆயுதக் கிடங்கு முழுவதும் தீயில் எரிந்து சாம்பலானது. அவர்களது ஆயுதங்கள், வெடிமருந்துகள் அழிந்தன. இது வேலு நாச்சியாரின் படைகளுக்கு மிகப்பெரிய நன்மையை தந்தது. ஆங்கிலேயர்கள் பலவீனமாக மாறினார்கள். அவர்களது பாதுகாப்பு குறைந்தது. வேலு நாச்சியார் இந்த தருணத்தை பயன்படுத்தினார். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாம் ஆண்டு வேலு நாச்சியாரின் படைகள் சிவகங்கை கோட்டையை தாக்கினர். கடுமையான போர் நடந்தது. ஆனால் ஆயுதங்கள் இல்லாத பலவீனமான ஆங்கிலேய படைகளால் எதிர்க்க முடியவில்லை. சிவகங்கை கோட்டை மீண்டும் வேலு நாச்சியார் கைக்கு வந்தது. எட்டு ஆண்டுகால போராட்டம், பொறுமை, மூலோதியம் அனைத்தும் வெற்றியில் முடிந்தது. வேலு நாச்சியார் சிவகங்கையின் ராணியாக மீண்டும் பட்டம் சூடப்பட்டார். இது ஒரு வரலாற்று தருணம். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் ஆங்கிலேயர்களை தோற்கடித்து தன் அரசை மீட்டெடுத்த முதல் இந்திய ஆட்சியாளர் வேலு நாச்சியார். ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஏழு சிப்பாய் கலகத்திற்கு எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பே.
VeluNachiyar மீண்டும் சிவகங்கையின் ராணியாக ஆனார். ஆனால் இப்போது அவரது பணி வேறு, ஒரு சிதைந்த இராச்சியத்தை மீண்டும் கட்டியெழுப்புவது. எட்டு ஆண்டு போர், ஆங்கிலேய ஆக்கிரமிப்பு, இதனால் சிவகங்கை பெரிதும் பாதிக்கப்பட்டிருந்தது. வேலுநாச்சியார் ஒரு திறமையான நிர்வாகியாகவும் நிரூபித்தார். அவர் அரசை மறுசீரமைத்தார், விவசாயத்தை ஊக்குவித்தார், வர்த்தகத்தை மீண்டும் உயிர்ப்பித்தார், கோட்டைகளை மறுகட்டமைத்தார்.
வேலு நாச்சியாரின் ஆட்சியில் ஒரு சிறப்பு அம்சம் பெண்களுக்கு முக்கியத்துவம். அவர் பெண்களை நிர்வாகப் பொறுப்புகளில் அமர்த்தினார். உதயாளின் நினைவாக பெண் வீரர்களுக்கு ஒரு குழு அமைத்தார். அவர் ஒரு புரட்சிகரமான முடிவை எடுத்தார். அனைத்து பெண் வீரர்களுக்கும் ஓய்வூதியம் வழங்கினார். போரில் காயமடைந்த பெண்களுக்கு மருத்துவ உதவி, அவர்களது குடும்பங்களுக்கு பொருளாதார ஆதரவு, இவை அனைத்தும் பதினெட்டாம் நூற்றாண்டில் அரிதான நடவடிக்கைகள். வேலு நாச்சியார் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். பெண்களுக்கு கல்வியளிக்க பள்ளிகள் தொடங்கினார்.
Very good. Keep writing.
Tamil இலக்கியத்தை ஊக்குவித்தார்.
Focus on the next line, everyone.
VeluNachiyar ஒரு நல்ல மதசார்பற்ற ஆட்சியாளராக இருந்தார். அவர் கழகம் என்ற ஊரில் ராணி கோபுரம் கட்டினார். இந்த கோபுரம் இன்றும் நிற்கிறது, வேலு நாச்சியாரின் நினைவு மனமாக. அவர் தன் ஆட்சி காலத்தில் கோவில்களை புனரமைத்தார். புதிய கோவில்கள் கட்டினார். ஏழைகளுக்கு உணவு வழங்கும் திட்டங்களை தொடங்கினார். நீர்நிலைகளை சீரமைத்தார். ஆனால் வேலுநாச்சியார் தன் பாதுகாப்பையும் மறக்கவில்லை. அவர் வலிமையான படையை பேணினார். ஆங்கிலேயர்கள் மீண்டும் தாக்கக்கூடும் என்று எச்சரிக்கையாக இருந்தார்.
Look here, this path leads to the ancient temple.
தன் மகள் வெள்ளாச்சியை ஆட்சி நிர்வாகத்தில் பயிற்றுவித்தார்.
Yes, and see the markings for the stars.
VeluNachiyar மருது சகோதரர்களுடன் நெருக்கமான உறவை பேணினார். மருது பாண்டியரும் அவரது சகோதரர் சின்ன மருதுவும் சிவகங்கை மீட்பில் முக்கிய பங்காற்றியவர்கள். ஆயிரத்தி எழுநூற்று தொன்னூறில் வேலுநாச்சியார் தன் வயது முதிர்ந்ததாலும் நீண்ட ஆட்சியின் சோர்வாலும் மருது சகோதரர்களுக்கு சிவகங்கையின் ஆட்சி பொறுப்பை ஒப்படைத்தார். இது வெறும் அதிகார மாற்றமல்ல, இது ஒரு மூலோகிய முடிவு. மருது சகோதரர்கள் இளம் வலிமையான படைத்தளபதிகள். ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போராட்டத்தை தொடர அவர்கள் ஏற்றவர்கள். வேலுநாச்சியார் இதை உணர்ந்திருந்தார். அவர் தன் போராட்டத்தின் விதையை அடுத்த தலைமுறைக்கு கொடுத்தார். ஆயிரத்தி எழுநூற்று தொன்னூற்றி ஆறு டிசம்பர் இருபத்தி ஐந்து அன்று VeluNachiyar காலமானார். அவருக்கு அறுபத்தி ஆறு வயது. அவர் சிவகங்கையில் அடக்கம் செய்யப்பட்டார். ஆனால் அவரது போராட்டம் முடிவல்ல. மருது சகோதரர்கள் அவரது பாரம்பரியத்தை தொடர்ந்தார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் மருது சகோதரர்கள் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக மீண்டும் போர் தொடங்கினார்கள். அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்று ஆறு வரை போராடினார்கள். இறுதியில் பிடிக்கப்பட்டு தூக்கிலிடப்பட்டனர். ஆனால் வேலுநாச்சியார் விதைத்த சுதந்திர விதை முளைத்து கொண்டே இருந்தது. அவரது போராட்டம் தென் மாவட்டங்களில் ஒரு புரட்சி உணர்வை உருவாக்கியது. ஆனால் ஒரு கேள்வி, வேலுநாச்சியார் இவ்வளவு பெரிய சாதனைகளை செய்திருந்தும் அவரது பெயர் ஏன் மறைக்கப்பட்டது? பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் அவர்களுக்கு எதிராக போராடியவர்களின் வரலாறு திட்டமிட்டு அழிக்கப்பட்டது. VeluNachiyar பற்றிய குறிப்புகள் வரலாற்று ஆவணங்களில் குறைவு. ஏனென்றால் ஆங்கிலேயர்கள் தங்களை ஒரு பெண் ராணி தோற்கடித்தார் என்ற உண்மையை மறைக்க விரும்பினார்கள். சுதந்திர இந்தியாவிலும் வேலுநாச்சியாரின் கதை முக்கிய வரலாற்று புத்தகங்களில் இடம்பெறவில்லை. வட இந்திய சுதந்திர போராளிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. தென்னிந்தியாவின், குறிப்பாக தமிழகத்தின் சுதந்திர போராளிகள் மறைக்கப்பட்டனர்.
இருபதாம் நூற்றாண்டின் இறுதியில் வரலாற்று ஆய்வாளர்கள் வேலு நாச்சியாரை மீண்டும் கண்டுபிடித்தார்கள். டாக்டர் மு ராஜேந்திர சோழன், டாக்டர் உடுமலை நாராயணகவி மற்றும் பல வரலாற்று ஆய்வாளர்கள் வேலு நாச்சியார் பற்றிய ஆவணங்களை சேகரித்தார்கள். சிவகங்கை, ராமநாதபுரம் பகுதிகளில் உள்ள பழைய ஓலைச்சுவடிகள், கோவில் பதிவுகள், நாட்டுப்புற பாடல்கள் இவற்றிலிருந்து வேலுநாச்சியாரின் வரலாறு மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டது.
See here, this inscription tells an important story from our history. Yes, I can see the details now. It's remarkable.
இரண்டாயிரத்தி எட்டில் இந்திய அஞ்சல் துறை வேலுநாச்சியாரின் நினைவாக ஒரு தபால் தலை வெளியிட்டது. இரண்டாயிரத்தி பதினான்கில் தமிழக அரசு சென்னையில் வேலுநாச்சியார் பேருந்து நிலையத்தை திறந்தது. படிப்படியாக அவரது பெயர் மீண்டும் மக்களுக்கு தெரியத் தொடங்கியது. இன்று வேலுநாச்சியாரின் கதை ஏன் முக்கியம்?
Class, can anyone tell me what this image represents?
முதலாவதாக, அவர் இந்தியாவின் முதல் சுதந்திர போராளி. ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஏழு ஜான்சி ராணிக்கு முன்பே வேலுநாச்சியார் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போரிட்டார்.
Very good.
இரண்டாவதாக, அவர் தன் அரசை மீட்டெடுத்த முதல் இந்திய ஆட்சியாளர்.
Let's discuss it further.
ஆங்கிலேயர்கள் கைப்பற்றிய நிலத்தை மீண்டும் பெற்றார். மூன்றாவதாக, அவர் பெண் போராளிகளுக்கு வழிகாட்டியாக இருந்தார். உதயாள் போன்ற பெண் வீரர்களை உருவாக்கினார். நான்காவதாக, அவர் ஒரு திறமையான மூலோகி. கெரில்லா போர் முறைகளை பயன்படுத்தினார். கூட்டணிகள் ஏற்படுத்தினார். பல மொழிகள் அறிந்து எதிரிகளை புரிந்து கொண்டார். வேலு நாச்சியாரின் கதை நமக்கு சொல்வது, ஒரு பெண் சரியான திட்டத்துடனும் உறுதியுடனும் மூலோகியத்துடனும் இருந்தால் உலகத்தின் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தையும் எதிர்கொள்ள முடியும். ஒரு முரண்பாடு. ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஏழு ஜான்சி ராணி லக்ஷ்மிபாய் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போரிட்டார். அவர் இந்திய சுதந்திர போராட்டத்தின் சின்னமாக மாறினார். இன்று ஒவ்வொரு இந்திய குழந்தையும் ஜான்சி ராணியின் பெயரை அறியும். ஆனால் எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பே வேலு நாச்சியார் அதே போராட்டத்தை நடத்தினார். அதுவும் வெற்றி பெற்றார். ஆனால் எத்தனை பேருக்கு வேலு நாச்சியார் பெயர் தெரியும்? இது வரலாற்றின் அநீதி. வட இந்திய வீரர்கள் கொண்டாடப்படுகிறார்கள், தென்னிந்திய வீரர்கள் மறைக்கப்படுகிறார்கள். வேலு நாச்சியார் இதற்கு உதாரணம். இன்று கழகத்தில் வேலு நாச்சியார் கட்டிய ராணி கோபுரம் நிற்கிறது. ஆனால் எத்தனை பேர் அந்த கோபுரத்தின் வரலாற்றை அறிவார்கள்? சிவகங்கையில் அவரது நினைவிடம் உள்ளது. ஆனால் எத்தனை பேர் அங்கே செல்கிறார்கள்? வேலு நாச்சியாரின் கதை நமக்கு ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்கிறது. வரலாறு எப்போதும் நியாயமானதல்ல. வரலாறு வெற்றியாளர்களால் எழுதப்படுகிறது. ஆனால் உண்மையான வீரர்களின் கதைகள் எப்போதாவது வெளிவரும். நாம் தான் முடிவு செய்ய வேண்டும், வேலு நாச்சியாரின் கதையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வோமா இல்லையா?
இன்று இந்திய பெண்கள் அறிவியல், விளையாட்டு, அரசியல், படை அனைத்து துறைகளிலும் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அறியாமலேயே வேலுநாச்சியாரின் பாரம்பரியத்தை தொடர்கிறார்கள்.
Modern IndianWomen empowered and achieving.
VeluNachiyar இருநூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நிரூபித்தார், ஒரு பெண் ராணியாகவும் படைத்தளபதியாகவும் சுதந்திர போராளியாகவும் இருக்க முடியும். அவரது கதை இன்னும் முழுமையாக சொல்லப்படவில்லை. ஆனால் அது சொல்லப்பட வேண்டும். VeluNachiyar இந்தியாவின் முதல் சுதந்திர போராளி ராணி, ஒரு மறைக்கப்பட்ட வீராங்கனை. இனி மறைக்கக்கூடாத வரலாறு.
தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.